வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியில மாஸ் ஹீரோவா மட்டும் இல்லாம அவருடைய அரசியல் வருகையை பத்தி அதிகமா பேசப்படுற ஒரு ஹீரோ தான் நம்ம Thalapathy Vijay. இப்ப இன்னும் சில நாட்கள்ல தேர்தல் வரப்போற நிலைமையில நம்ம தளபதி விஜயினுடைய தீவிர ரசிகை ஒருத்தவங்க அதிமுகவுக்கு எதிராக செஞ்சிருக்க காரியம் ஆளுங்கட்சியான அதிமுகவை அதிர வச்சிருக்கு. அப்படி அவங்க என்ன செஞ்சாங்கன்றதை பத்தி இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தளபதி விஜயனுடைய தீவிர ரசிகையான Jagadeeswari அவர்கள் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நம்ம தளபதி விஜயனுடைய மக்கள் இயக்கத்தோட மகளிர் அணி தலைவியா இருக்காங்க. அவங்க இப்ப ஆளுங்கட்சியா இருக்க அதிமுகவுக்கு எதிராக ஒரு போஸ்டர் அடிச்சு அவங்க வீட்டு வாசல்ல ஒட்டியிருக்காங்க. அதுல அவங்க இது தளபதி Vijay ரசிகையோட வீடு, இங்க அதிமுகவினர் யாரும் வந்து ஓட்டு கேட்க வேணான்ட்டு போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. மேலும் இதை சமூக வலைதளங்களையும் பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த தளபதி விஜயனுடைய ரசிகர்கள் எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல இதை ரொம்பவே பெரிய அளவுல பகிர்ந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி அவங்க கிட்ட கேட்டதற்கு எங்க தளபதி விஜயனுடைய Sarkar படத்துல அவர் சொன்ன விஷயங்களை படமா பார்க்காம அதை அதிமுகவினர் அரசியலாக்கி ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. படத்துல சொன்ன ஒரு விஷயத்தையே சகிச்சிக்க முடியாம அதை வச்சு வன்முறையை கொண்டு வந்த ஆளுங்கட்சியான அதிமுகவினர் எப்படி ஒழுங்கான ஆட்சியை கொடுக்க முடியும்? Sarkar படம் வெளிவந்தப்ப நாங்க, அதாவது தளபதி ரசிகர்கள் எல்லாம் எங்களுடைய சந்தோஷத்துக்காக பிளெக்ஸ் பேனர் எல்லாத்தையும் வச்சிருந்தோம். ஆனா ஆளுங்கட்சியை சேர்ந்த அதிமுகவினர் அதை எல்லாத்தையும் கிழிச்செறிஞ்சு எங்களை ரொம்பவே புண்படுத்தி இருந்தாங்க. அதை எங்களால மறக்கவே முடியாது. அப்பவே அதற்கு நாங்க எங்களுக்கு நேரம் வரும்போது இதுக்கு தக்க பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இப்ப இது எங்களுடைய நேரம், நாங்க யாருக்கு ஓட்டளிக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியும். நான் கண்டிப்பா இந்த காரணத்தினால அதிமுகவுக்கு ஓட்டளிக்க மாட்டேன். இதனால அதிமுக பிரமுகர்கள் யாரும் என்கிட்ட வந்து ஓட்டு கேட்க வேணான்றதுக்காக தான் இந்த போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கேன். மேலும் நான் இதை சமூக வலைதளங்களையும் பதிவிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். இதற்கும் Thalapathy Vijay அவர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. மேலும் இந்த விஷயத்துக்காக மற்ற தளபதி ரசிகர்களிடத்திலிருந்து எனக்கு ரொம்ப பெரிய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம தளபதி விஜயனுடைய Sarkar படம் வெளிவந்தப்ப அதிமுகவினர் செய்த அட்டூழியத்துக்கு அவருடைய தீவிர ரசிகையான Jagadeeswari அவர்கள் இப்ப கொடுத்திருக்க தக்க பதிலடியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.